காலத்தில் ஒரு நாட்டில் தந்திலன் என்ற மிக பிரபலமான வியாபாரி ஒருவன் இருந்தான். அவன் மக்களுடன் அன்போடு பழகுவதிலும் தேவையான பொழுது அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதிலும் அவன் மிகவும் சாமர்த்தியசாலி. அவன் ஒரு செல்வ சீமானாக இருந்தான். அதனால் அவன் அரசனுடைய அன்பையும் நன்மதிப்பையும் எளிதில் பெற்றான். தந்திலனை அரசாங்கத்தின் கருவூலத்திற்கே அதிகாரியாக நியமித்திருந்தான் அந்த நாட்டினுடைய மன்னன். தந்திலனை அரசனும் நேசித்தான், அந்த நாட்டு மக்களும் நேசித்தனர். இப்படி இரு தரப்பினருடைய மனமும் கோணாதபடி நடக்கும் மனிதர்கள் கிடைப்பது மிகவும் அரிது. அந்த தந்திலனுக்கு ஒரு மகள் இருந்தாள். அவளுக்கு திருமணத்தை மிக சிறப்பாக நடத்தி முடித்தான் தந்திலன். அப்பொழுது தந்திரன் அரண்மனை அதிகாரிகளோடு சிப்பந்திகளையும் நகர மக்களையும் அன்போடு வரவேற்று அவர்களை உபசரித்தான். அனைவரும் மெச்சும்படி அறுசுவை உணவு வைத்தான். ஆடை அணிகலன்களையும் கொடுத்து அனைவரையும் பெருமையும் படுத்தினான் தந்திலன். அதன் பிறகு ஒரு நாள் அவன் அரசனையும் அரசியையும் தனது மாளிகைக்கு வந்து மணமக்களை வாழ்த்தி அருளும்படி வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு நாள் அரசனும் அரசியும் தந்திலன் மாளிகைக்கு வந்தனர். தந்திலன் அவர்களை மிகவும் பெருமைப்படுத்தி மரியாதை செய்து உபசரித்தான். அவர்களுடன் வந்த அதிகாரிகளும் சிப்பந்திகளும் அவரவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்த ஆசனத்தில் அமர்ந்தனர். ஆனால் அவர்களில் சிப்பந்தி கோரபன் என்பவன் மட்டும் வேலைக்காரர்களுக்கென ஏற்பாடு செய்திருந்த இடத்தில் அமராமல் அரசு அதிகாரிகளுக்கென்று ஒதுக்கியிருந்த இடத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டான். கோரபன் அரண்மனையை பெருக்கும் வேலைக்காரன். அவன் தன் தகுதிக்கு மிஞ்சிய ஓர் ஆசனத்தில், அதுவும் அரசருக்கு எதிரிலேயே அமர்ந்து கொண்டால் எப்படி? அதை கவனித்த சிலர் அவனிடம் மரியாதையாகவே கூறினார்கள். அவன் தெரியாமல் அங்கு வந்து உட்கார்ந்து விட்டான் என்று நினைத்து கொண்டு அவனுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கும் ஆசனத்துக்கு எழுந்து போகும்படி அவனிடம் சொன்னார்கள். அதற்கு கோரபன், பரவாயில்லை, இங்கு உட்கார்ந்தால்தான் என்ன என்று பலமாக முணுமுணுத்து கொண்டே அசையாமல் அப்படியே இருந்தான். இதை கண்ட தந்திலனுக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. உடனே தந்திலன் கோரபன் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளும்படி உத்தரவிட்டான். இது மாதிரியான காரியத்திற்குத்தான் ஆட்கள் போட்டி போட்டுக்கொண்டு வருவார்களே.
அதனால் உடனே கோரபனை பிடித்து வெளியே தள்ளிவிட்டனர் அங்கிருந்த சிப்பந்திகள். ஆனால் இந்த அவமானத்தை எண்ணி எண்ணி கோரபன் மிகவும் வருந்தினான். அன்று இரவு அவனுக்கு தூக்கமே வரவில்லை. பலர் முன்னிலையில் இப்படி நம்மை அவமானப்படுத்தி விட்டானே, அந்த தந்திலனை பழிக்கு பழி வாங்க வேண்டுமே. ஆனால் அவனோ மிகுந்த செல்வாக்குள்ளவன், நானோ பரம ஏழை. என்னால் அவனை எப்படி பழிவாங்க முடியும்? ஆற்றலும் தகுதியும் இல்லாதவன் கோபம் கொண்டு குதிப்பதால் என்ன பயன்? இருந்தாலும் முயன்று பார்ப்போம். ஆனது ஆகட்டும் என்று ஒரு முடிவுக்கு வந்தான் கோரபன். அதன் பிறகுதான் வெகு நேரம் கழித்து அவனுக்கு தூக்கம் வந்தது. வெகு சீக்கிரத்தில் அன்று விடிந்துவிட்டது. விடிந்ததும் உடனே கோரபன் அவசர அவசரமாய் எழுந்தான். வழக்கப்படி கோரபன் அரண்மனையில் அரசன் படுத்திருக்கும் அறையை பெருக்கி சுத்தம் செய்ய தொடங்கினான். அப்போது அரசன் இன்னும் எழுந்திருக்கவில்லை. ஆனால் அரை தூக்கத்தில் இருந்தான் அரசன். அப்பொழுது அறையை பெருக்கிக் கொண்டே கட்டிலின் பக்கத்தில் வந்த கோரபன், என்ன அநியாயம், இப்படியும் உண்டா? இந்த வணிகன் தந்திலனுக்கு என்ன துணிச்சல்! பட்டத்து அரசியையே கட்டி தழுவி முத்தமிட்டு சரச சல்லாபம் செய்கிறானே என்று மன்னன் காதில் விழும்படி முணுமுணுத்தான் கோரபன். இதை கேட்டதும் அரை தூக்கத்தில் இருந்த மன்னன் வெடுக்கென எழுந்து உட்கார்ந்தான். பின் மன்னன் கோரபனிடம், ஏ கோரபா, இப்பொழுது என்னவோ முணுமுணுத்தாயே, அது நிஜமா? நீ நேரில் பார்த்தாயா என்று ஆத்திரத்துடன் கேட்டான். உடனே கோரபன் திடுக்கிட்டான். ஏதோ அசட்டு துணிச்சலில் அவன் அப்படி சொல்லிவிட்டான். ஆனால் மன்னன் கேட்டதற்கு ஆமாம் என்று சொல்ல அவனால் முடியவில்லை. உடனே கோரபன் மன்னனிடம், அரசே, நான் இரவு முழுவதும் சூதாடிவிட்டு அதிகாலையில்தான் திரும்பினேன். தூக்க கலக்கத்தோடே இங்கு வந்து பெருக்கத் தொடங்கினேன். தூக்க மயக்கத்தில் என்ன உளறினேனோ எனக்கே நினைவு இல்லை என்றான். அதைக் கேட்ட அரசன் ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தான். அரசியின் அந்தப்புரத்தில் அரசனும் தந்திலனும் தான் தங்கு தடையின்றி நுழைகிறார்கள். ஆகவே தந்திலன் நாம் அங்கு இல்லாத வேளையில் அப்படி நடந்து கொண்டிருப்பானோ? ஒருவேளை கோரபன் அதை பார்த்திருக்கலாம். இது மாதிரியான தூக்க மயக்கத்திலும் போதை மயக்கத்திலும் தான் மனதில் மறைந்து கிடக்கும் அந்தரங்க விஷயங்கள் வெளிவரும். இப்படியெல்லாம் எண்ணி எண்ணி மன்னன் மிகவும் துயரப்பட்டான்.
இதை நினைக்க நினைக்க அரசனுக்கு தந்திலன் மீது அளவு கடந்த வெறுப்பு உண்டாயிற்று. உடனே தந்திலனை அரண்மனைக்குள் அனுமதிக்க வேண்டாம் என்று வாசல் காவலனுக்கு உத்தரவு போட்டுவிட்டான் அரசன். அன்று வழக்கப்படி தந்திலன் அரண்மனைக்கு வந்தான். ஆனால் வாயில் காவலன் அவனை தடுத்து விட்டான். தந்திலனை அவன் உள்ளே போக அனுமதிக்கவில்லை. உடனே தந்திலன் வாயில் காவலனிடம், ஆளை பார்த்து பேசு, நான் தந்திலன், நான் அரண்மனை கருவூலத்துக்கே அதிகாரி என்று மார்பை நிமிர்த்தி காட்டினான். அதற்கு வாயில் காவலன், எல்லாம் தெரியுமையா, தெரிந்துதான் சொல்கிறேன், இது அரசருடைய உத்தரவு என்று மிடுக்காக பேசினான். வாயில் காவலன் கூறியதை கேட்ட தந்திலன் திடுக்கிட்டான். அவனுக்கு ஒன்றும் தோன்றாமல் சற்று நேரம் திகைத்து நின்றான். அவன் மனம் சிந்தனையில் ஆழ்ந்தது. இதற்கு காரணம் என்ன? ஒன்றும் புரியவில்லையே. செல்வம் இருப்பவன் செருக்கு இல்லாமல் இருப்பானோ? நீடித்து நேசம் பாராட்டும் அரசன் இதுவரை அவனியில் இருந்தது உண்டா என்று பலவாறு எண்ணினான் தந்திலன். அரசனுக்கோ அல்லது அவரது உற்றார் உறவினருக்கோ நான் இதுவரை எவ்வித தீங்கும் நினைத்தது கூட இல்லையே. அப்படி இருக்க அரசன் நம்மை வெறுக்க காரணம் என்னவாயிருக்கும் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டு அரண்மனை வாயில் முன்னே சற்று நேரம் நின்றான் தந்திலன். இதை கவனித்த கோரபன் தந்திலனை பார்த்து ஏளனமாக சிரித்தான். உடனே கோரபன் வாயில் காப்போனிடம் சென்றான். அவனிடம் கோரபன், ஐயா, இந்த தந்திலனிடம் இரக்கம் காட்டாதீர்கள். அரசனிடம் இவனுக்கு இருக்கும் செல்வாக்கினால் இவன் எதையும் செய்யக்கூடியவன். அன்று அப்படித்தான் இவன் என்னை கழுத்தை பிடித்து தள்ளி அவமானப்படுத்தினான். அதே கதி இவனால் உங்களுக்கும் ஏற்படலாம். அதனால் இவன் என்னதான் கேட்டாலும் இவனை அரண்மனைக்கு உள்ளே போக அனுமதிக்கவே அனுமதிக்காதீர்கள் என்று இரைந்து பேசினான் கோரபன். கோரபன் கூறியது தந்திலன் காதில் விழுந்தது. தந்திலனுக்கு இப்போது உண்மை புரிந்துவிட்டது. முட்டாளாகவே இருந்தாலும் அரண்மனையில் சேவகம் பார்க்கும் அனைவரையும் அவசியம் மதிக்க வேண்டும். இது முக்காலும் உண்மை என்பதை நான் இப்பொழுது நன்கு தெரிந்து கொண்டேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான் தந்திலன். பிறகு அவமானத்தால் உடல் குறுகி வீடு திரும்பினான் தந்திலன். இது கோரபன் செய்த வேலைதான் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டான் தந்திலன். உடனே தந்திரன்.
அரசனுக்கும் தனக்கும் இடையில் மனக்கசப்பை ஏற்படுத்திய கோரபனைக் கொண்டே அரசனுடைய நட்பை மீண்டும் பெற வேண்டும் என்று தீர்மானித்தான் தந்திலன். உடனே அன்று மாலையே தந்திலன் கோரபனை தன் வீட்டுக்கு அழைத்தான். இரண்டு ஜரிகை வேட்டிகளை கோரபனுக்கு சன்மானமாகவும் வழங்கினான் தந்திலன். பின் தந்திலன் கோரபனிடம், நடந்ததை மறந்துவிடு. நான் வேண்டுமென்றே அன்று உன்னை அவமானப்படுத்தவில்லை. நீ அரச குருவின் எதிரிலேயே அமர்ந்து விட்டாய். எவ்வளவு சொல்லியும் நீ கேட்கவில்லை. அதனால் அப்படி நேர்ந்து விட்டது. அதனை மனதில் வைத்து கொள்ளாதே என்று கோரபனை சமாதானப்படுத்தினான் தந்திலன். தந்திலன் இவ்வாறு கூறியதைக் கேட்ட கோரபனுக்கு உச்சி குளிர்ந்து விட்டது. அவன் கையில் இருந்த வேஷ்டிகளின் ஜரிகை கோரபன் கண்ணை பறித்தது. பிறகு கேட்க வேண்டுமா? இதற்கான பலன் உங்களுக்கு வெகு விரைவில் கிடைக்கும். என் கைவரிசையை பாருங்கள் என்று தந்திலனிடம் கோரபன் கூறிவிட்டு அங்கிருந்து விடைபெற்று சென்றான். பின் கோரபன் அங்கிருந்து சென்ற பிறகு, இந்த வேலைக்காரர்களின் போக்கும் தராசின் போக்கும் ஒரே மாதிரிதான். சிறிது வேறுபாடு இருந்தாலும் பளிச்சென அதை வெளியே காட்டிவிடும் என்று கருதினான் தந்திலன். மறுநாள் காலை வழக்கப்படி அரசன் படுக்கையறையை கூட்டப்போனான் கோரபன். அப்போது அரசன் இன்னும் எழுந்திருக்கவில்லை. அரசனின் கட்டில் அருகில் குப்பைகளை கூட்டிக் கொண்டே போன கோரபன் அரசரின் காதில் விழும்படி, நம் அரசரின் விபரீத போக்கு இப்படியும் உண்டா? மலத்தை கழித்துக்கொண்டே மாம்பழத்தை தின்கிறார். இவரது தகுதிக்கு ஏற்ற செயலா இது என்று பலமாகவே முணுமுணுத்தான் கோரபன். இதை கேட்ட அரசன் எழுந்து உட்கார்ந்தான். பின் அரசன் கோரபனிடம், ஏ கோரபனே, இங்கே வா. இப்பொழுது என்னவோ சொன்னாயே, அதன்படி நடந்ததை நீ பார்த்தாயா? எப்பொழுது அவ்வாறு நான் தின்றேன்? இப்போது அதை நீ சொல்லாவிட்டால் உன்னை தக்கபடி தண்டிப்பேன் என்று அவனை அதட்டினான் அரசன். அதற்கு கோரபன், அரசே, என்னை மன்னியுங்கள். நேற்று இரவும் நான் கண் விழித்து கொண்டு சூதாடிவிட்டு இங்கே பெருக்க வந்துள்ளேன். தூக்க மயக்கத்தில் நான் ஏதேதோ உளறிவிடுகிறேன் போலும். அதை போய் உண்மையாக எடுத்துக்கொண்டு என்னை கோபிக்கிறீர்களே என்றான். கோரபன் கூறியதை கேட்டதும் அரசன் சிந்தனையில் ஆழ்ந்தான். நாம் அதுபோல செய்ததே கிடையாது. தூக்க கலக்கத்தில் இந்த மடையன் என்னென்னவோ உளறுகிறான். நேற்றும் தந்திலனை பற்றி இப்படித்தான் இவன் உளறியிருக்க வேண்டும். நான் அதை உண்மையென நம்பி தந்திலனை அவமதித்து விட்டேனே. சேச்சே, நாம் அப்படி செய்திருக்க கூடாது என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான் அரசன்.
அதன் பிறகு தந்திலனை அழைத்து வரச் செய்த அரசன், நான் சும்மா உன்னிடம் ஒரு வேடிக்கை செய்து பார்த்தேன். அதை நீ உண்மையென்று நம்பிவிட்டாயா என்று சொல்லி தந்திலனை சமாளித்தான் அரசன். பின் அரசன் தந்திலனுக்கு நிறைய ஆடை அணிகலன்களை சன்மானமாகவும் தந்து கௌரவித்தான். அரண்மனை கோழி முட்டை அம்மியையும் உடைக்கும் என்பார்கள். அரண்மனை சிப்பந்திகளை பகைத்து கொண்டால் அதனால் விபரீதங்களே விளையும். நமக்கு வேண்டிய இடத்தில் மிகச் சாதாரண வேலையில் இருப்பவர்களை கூட பகைத்து கொள்ளக்கூடாது. அதனால் நமக்கு நஷ்டமே உண்டாகும். இதுவே இந்த கதை நமக்கு உணர்த்தும் நீதியாகும்.